ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் எண்ணெய் கத்திரிக்காய் எவ்வளோ சுலபமான முறையில் நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன கத்திரிக்காயாக எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணிடணும்னா நல்லா சின்ன சின்னதாக வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி நீள நீளமாக வந்துட்டு சின்னதாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் தண்ணியில் தான் போட்டுக்கணும், ஏன்னா இல்லாட்டி கருப்பாயிரும். அதனால் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம கடுகும் ஜீரகமும் தான் போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிம்பிளானது. நீங்கள் வேணால் இது ரொம்ப குயிக்காகவே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ ஜீரகம் கொஞ்சம் கடுகு பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியும் கூட, நீங்கள் சீக்கிரமாகவே இது செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு நல்லா வெங்காயத்தை வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எந்த காரம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம நல்லா வெங்காயத்தை நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க நம்ம கத்திரிக்காயையும் அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்துட்டு நல்லா ஆல்மோஸ்ட் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயுமே அதில் போட்டுடலாம். நல்ல நல்ல பிஞ்சுங்க, ஒரு விதை கூட கிடையாது. நல்ல கத்திரிக்காய் நல்லா வதக்கிட்டு லைட்டாக வந்துட்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. நீங்கள் அள்ளி போடுறப்ப அதில் தண்ணி இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாட்டி நம்ம லேசாக வந்துட்டு அதில் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். இதோடய வந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சு எவ்வளோ நல்லா சீக்கிரத்துலேயே வெந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் அவ்வளோதான். ரொம்ப நேரம் நீங்கள் வந்துட்டு வேக வைக்கணும்லாம் தேவை கிடையாது. இப்போ மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நம்ம திறந்து பார்த்தோம்னா அவ்வளோதான், ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு வெந்துருச்சு. இதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வந்துட்டு வற்ற விட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பூ வந்துட்டு சேர்க்க போகிறோம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் பூ சேர்க்காமையும் இருக்கலாம். தேங்காய் பூ வந்துட்டு நீங்கள் நாங்கள் தேங்காய் பூவெல்லாம் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காய் பூ வேணும்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு தேங்காய் பூ போட்டு, இப்போ நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன்.
இப்போ தேங்காய் பூ போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு சுருளை கிண்டி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும்.